Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Shri Sachidanand Sadguru Sainath Maharaj Ki Jai. Shri Radha Krishnamai Ki Jai. Namdev Maharaj Ki Jai. Sairam. எல்லோருக்கும் வணக்கம். இந்த சீரடியே பண்டரிபுரம் அப்படின்ற சாப்டரில் பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மகாத்மா யாருன்னா நாமதேவ் மகாராஜ் அப்படின்றவர். நம்ம பாபாவுடைய காக்கடாரத்தில் தமிழாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பாட்டில் கலியுக பக்தர் நாமதேவர் நின்று கொண்டே பாடுகிறார், ஜனாபாயும் பின்னால் அங்கே காத்து நிற்கின்றார். இதில் நாமதேவருடைய வரி வருது இல்லையா? அதே மாதிரி கதவு திறந்தது, தரிசனம் கிடைத்தது, பேரானந்தம் அடைந்தது, விஷ்ணுதாசர் நாமதேவர் ஆரத்தி ஏந்துகின்றார். அதே போல கேசவராஜ விட்டலின் பாதத்தை நலமுடன் வணங்குகிறார், நாமதேவர் நலமுடன் வணங்குகிறார் அப்படின்ற வரியெல்லாம் வருது இல்லையா? இதுல அடிக்கடி நாமதேவர்னு வருது இல்லையா? இப்ப பாபாவுடைய காக்கடாரத்தில் வரக்கூடிய இந்த நாமதேவ் மகாராஜை பத்தி தான் நம்ம இப்ப சுருக்கமா பார்க்க போறோம். சரிங்களா? சுருக்கமா தான் பார்க்க முடியும். பெருசா பார்க்கணும்னா அது போயிட்டே இருக்கும், நாளும் ஓடும், வருஷமும் ஓடிடும். அவருக்கு அவ்வளோ லீலை இருக்கு. இப்போ நம்ம ராதாகிருஷ்ணயம்மா சிரடி தான் பண்டரிபுரம்னு தீர்மானிச்சு பாபாவோட அடியார்களை எப்படியாவது சமாளிக்க வச்சு அவங்கள பாண்டுரங்கனுக்கு என்னெல்லாம் ஆரத்தி எடுக்கிறாங்களோ அதே ஆரத்தியை பாபாவுக்கு எடுக்கணும்னு சொல்லி காக்கட ஆரத்தில நம்ம ராதாகிருஷ்ண அம்மா தான் எடுக்க வச்சாங்க இந்த ஆரத்திலாம். இந்த ஆரத்தியெல்லாம் யார் பாடுனான்னா நாம்தேவ் மகாராஜ் தான் பண்டரிபுரத்துல பன்னிரெண்டாவது நூற்றாண்டுல பாடினார். அவருடைய பாடல்கள் தான் இன்னைக்கு காக்கட ஆரத்தில நம்ம எல்லாரும் பாடிக்கிட்டு இருக்கிற பாடல்கள். பாண்டுரங்க சம்பிரதாயப்படி காக்கட ஆரத்திலையும் இரவு ஆரத்திலையும் நிறைய எடுக்கிறோம் ஆரத்தி. அந்த ஆரத்தியெல்லாம் நாமதேவர், துகாராம், ஏகநாதர், ஜனாபாய் இவங்க எல்லாருமே சேர்ந்து பாடியிருக்காங்க. சரிங்களா? இப்போ அதில் நம்ம நாமதேவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த நாமதேவ சுவாமி யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வைகுண்டத்தில் சுகபிரம்மமும் உத்தவரும் இருக்காங்க. யார்கிட்டனா ஸ்ரீமன் நாராயணன் கிட்ட. அப்போ நாராயணன் உத்தவரையும் சுகபிரம்மத்தையும் கூப்பிட்டு, சுகபிரம்மா, நாமதேவா, இந்த கலியில பக்தர்கள் எல்லாம் பக்தியை மறந்துட்டாங்க. சுகபிரம்மா, நீ காசியில கபீர்தாசரா பிற, நீ அங்க பிறந்து ஒரு முஸ்லீம் குலத்துல பிறந்து ராமத்தினுடைய ராமநாமத்தினுடைய அதீதமான மகாசக்தியை நீ இந்த உலகத்துக்கு காட்டணுங்கிறத நாம ஜபம் பண்றது, ராமநாமா சொல்றது, ராமனுடைய கதைகளை கேட்கறதுனால இந்த தேசம் புனிதமாகட்டும்னு நீ ஒரு பக்கம் பிரச்சாரம் பிரச்சாரம் பண்ணு.
உத்தவா, நீ இந்த கலியில நாமதேவரா அவதாரம் பண்ணு, நீ நாமதேவரா அவதாரம் பண்ணி பாண்டுரங்க சித்தத்தை நான் பண்டரிநாதனா நிக்கிறேன், அந்த நேரத்துல நீ என் புகழ் பாடி இந்த மக்களுக்கு பக்தின்ற மார்க்கத்தை நீ காட்டுன்னு சொல்லி அவதாரம் பண்ண வைக்கிறாராம் ஸ்ரீமன் நாராயணன். அந்த வழியில பண்டரிபுரத்துல தாமா சேட் குணாபாய் அப்படின்ற தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. வேண்டாத தெய்வம் இல்லை, கும்பிடாத விஷயம் இல்லை, சாப்பிடாத மருந்து இல்லை, எதுவும் நடக்கலை. ஆனா பாண்டுரங்கன்ட்ட போயிட்டு கதறுவாங்களாம், எனக்கு ஒரு மகன் கொடுப்பா, எனக்கு ஒரு மகன் கொடுப்பான்னு. அப்ப பாண்டுரங்கனே பிரத்யட்சமா தோன்றி உனக்கு அழகான ஒரு ஆண் மகன் கிடைப்பான்னு சொன்னாராம். பிறப்பான்னு சொல்லலையாம், கிடைப்பான் அப்படின்னா. இப்ப கிடைப்பான்னா அவங்க காத்தால ஏந்திரிச்சு துணி துவைப்பாங்களாம். துணி துவைச்சிட்டு அவங்க தையல் தொழில் பாக்குறாங்க. குளிக்கிறதுக்காக போறச்ச முத்துப்பெட்டியில நாமதேவரை நாம் நாராயணன் அமைச்சு வச்சாராம். முத்துப்பெட்டியில திறந்து பார்த்தா குழந்தை. ஆஹா, அடியே நேற்று நைட்டு சுவாமி நான் ஹரி விட்டல் வந்து சொன்னாரே இந்த மாதிரி ஒரு குழந்தை கிடைக்கும்னு, அந்த மாதிரி கிடைச்சிருச்சேடி அப்படின்ன உடனே அந்த குழந்தையை தூக்கி வைக்கும்போது அந்த குழந்தை பிறக்கும் பொழுது விட்டல்னு சொன்னிச்சான் பாருங்க அந்த கையில எடுத்த உடனே. அப்ப இந்த குழந்தை நாமம் சொல்லுது பாண்டுரங்கனுடைய நாமத்தை. அப்ப நாம தேவர்னு சொல்லி நாமதேவர்ன்ற பேரை அழகா வச்சாங்க. ரொம்ப ஏழ்மையான குடும்பம், சின்னோண்ட குடிசை, ரெண்டு பேர் தான் மூணு பேர் தான் இருக்க முடியும், விசாலமான இடம்லாம் கிடையாது. அப்படி இருக்கிற காலகட்டத்துல ராஜா பாய் அப்படின்றவங்கள திருமணம் பேசி முடிச்சாங்க அவங்க அம்மா அப்பா. ராஜா பாயோட ஃபேமிலி ரொம்ப கோடீஸ்வர ஃபேமிலி. எப்படிப்பா இந்த சம்பந்தம் கிடைச்சதுன்னா, பாண்டுரங்கன் போய் இல்லாத வேலையை பார்த்துட்டான். இந்த ஏழையான இந்த வீட்டுக்கு பணக்காரை கொண்டு வந்து வேலை பார்க்கும்படியா பண்ணிட்டான் சாமி. இந்த மாதிரி லீலை. அந்த சின்ன குடிசை வீடு மலையில கீத்தெல்லாம் பிச்சுக்கிச்சான். பாண்டுரங்கனோட நாமத்தை சொல்லி நாமதேவர் கோயில்ல பஜனை பண்ணிக்கிட்டு இருப்பார். பாண்டுரங்கன் என்ன பண்ணுவான் தெரியுமா? கிழ்த்து போன அந்த வீட்டை கீத்து முடைஞ்சி செவரெல்லாம் அடுக்கி வச்சு சுத்தம் பண்ணுவானாம் பாண்டுரங்கன். இவர் கோயில்ல இருப்பாரு, பாண்டுரங்கன் வெளில வந்து இவர் வீட்டை சீர்படுத்துவாராம். சரிங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட லீலை. பாண்டுரங்கன் வந்து என்ன சொல்றதுன்னா, நாமதேவர் அந்த சின்ன குழந்தையா இருந்தார் இல்லையா, அது சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்க அப்பா தான் போய் விட்டலுக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அப்பாவை கூடயே இந்த நாமதேவர் போவாராம். பாண்டுரங்கனுக்கு எப்படி நைவேத்தியம் பண்றாங்கன்னு உடனே பாப்பாராம் நாமதேவர், அப்பா அப்பா நீ என்னமோ நைவேத்தியம் பண்றேன்னு சொல்றியே, விட்டல் வந்து சாப்பிட மாட்டேங்கிறான், அவன் வந்து இப்படி நிக்கிறானே, அவனை கீழே இறக்கி விடு, அவனை சாப்பிட சொல்லு, தண்ணி குடுன்னுலாம் சொல்லுவான். அடே சாமி சிலையா நிக்கிறாரா அப்படின்னு சொல்லுவானா. சிலையா? இல்லையே, பாண்டுரங்கன் நிக்கிறானே நிக்கிறானேன்னு மாறான். நீ சரி அப்படின்னு சின்ன குழந்தை தானே ஏதோ தெரியாம பேசுதுன்ட்டு திருப்பி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. மறாதனால அவங்க அம்மா அப்பாவால போக முடியல. இவர் உடனே இந்த பைய எடுத்துட்டு போயிட்டு, அதாவது நைவேத்தியத்தை எடுத்துட்டு போயிட்டு, பாண்டுரங்கா நீ சாப்பிடு, உங்க அப்பா எங்க அப்பா வந்து உன்னை சிலையை தான் பாக்குறாங்க, நான் உண்மையாவே உன்னை பாக்குறேன் விட்டலா, நீ கீழே இருந்து சாப்பிடு விட்டலா, கீழே இறங்கி சாப்பிடு விட்டலான்னு பஜனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா பாண்டுரங்கன் வரவே இல்லையா. கடைசியில நாமதேவர் சின்ன குழந்தையா இருக்கிறச்ச பாண்டுரங்கனுடைய பாதத்திலே தன்னுடைய நெத்தியை மோதிக்கிட்டாராம். நீ வரலன்னா நான் அடிச்சுக்கிட்டே செத்து போயிடுவேன்னு சின்ன குழந்தையா இருக்கும்போது. உடனே பிரதட்சமா பகவான் தோன்றி கீழே இறங்கி பாண்டுரங்கன் நாமதேவருக்கு ஊட்டிவிட, நாமதேவர் பாண்டுரங்கன் ஊட்டிவிட, ரெண்டு பேருக்கும் அற்புதமான சம்பந்தம் ஏற்பட்டு பாண்டுரங்கன் சொன்னானா, உன்னுடைய நிழலா நான் நிப்ப நாமதேவா, நீ நாம சங்கீர்த்தனம் பண்ணுன்னு சொல்லி மிகப்பெரிய நாம சங்கீர்த்தனத்தை நாமதேவர் ஆரம்பிச்சு வச்சாராம் பண்டரிபுர கஷேத்திரத்துல. அவரால் தான் நாம விட்டல்ன்ற நாமம், பாண்டுரங்க நாமம் தேசமெங்கு புகழப்பட்டது. இப்ப நாமதேவருக்கு யார்ப்பா உறுதுணையா இருந்ததுன்னா பாண்டுரங்கனுடைய அவதாரமான ஞானேஸ்வர் மாவலி, நிவர்த்தி, சோபான், முக்தாபாய், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சோகமேல மகாராஜ், விசோபா கேச்சர், கபீர்தாசர் எல்லாரும். இந்த நாமதேவருடைய சரித்திரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சோக்கமேலா வர சோக்கமேலா வருவாரு, ஞானதேவர் வராரு, நிவர்த்தி தேவ் வராரு, சோபான் வராங்க, முக்தாபாய் வராங்க, கபீர்தாஸ் வராங்க, தாமசாவலி வராங்க, கோராகும்பர் வராரு, எல்லாருமே நிறைய எண்ணற்ற மகான்கள் வந்துடுறாங்க. ஏன்னா இந்த சரித்திரத்தை விஸ்தாரமாக சொல்லணும், ஆனால் சுருக்க சுருக்கமாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்னொரு லீலை என்னன்னா, ஒரு இடத்துல நாமதேவர் ஞானதேவர்லாம் பஜனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நாட்டு ராஜா, நீங்களாம் சாமி கும்பிட்றேன்னு பஜனை பண்ற நீங்களே, உங்க பாண்டுரங்கனுக்கு உண்மையில சக்தி இருந்தா இந்த மாட்டை நான் இப்போ கொல்ல போறேன், அது செத்து போயிடும், செத்த அந்த பசுமாட்டை நீங்க பிழைக்க வைப்பீங்களான்னு உடனே நாமதேவருக்கு வந்து பிழைக்க வைக்கிறேன்னாராம். உடனே அடுத்த நிமிஷம் அந்த மாடு செத்து போச்சு. உடனே எத்தனை நாள் இந்த பசும் ஏந்திரிச்சு நிற்குன்ற மாதிரி ராஜா கேட்க, நாலு நாள் ஆகும்னாராம் நாமதேவர். நாலு நாளுக்குள்ள இந்த பசு ஏந்திரிச்சு நிற்கும்னாராம். ஒரு நாள் கதறு கதர்னு கதறினார் விட்டல் நாமத்தை சொல்லி, பாண்டுரங்கம் வரல. ரெண்டாம் நாள் கதறு கதர்னு கதறினார், பாண்டுரங்கம் வரல. மூணாம் நாள் கதறினார், வரல. நாலாவது நாள் கதறும் போதுதான் பாண்டுரங்கன் ஓடி வந்தானா. நாமதேவா கூப்பிட்டியா? அடே, முத நாள் கூப்பிட்டா ஏன்டா வரல, ரெண்டாம் நாள் கூப்பிட்டா ஏன்டா வரல, மூணாம் நாள் கூப்பிட்டா ஏன்டா வரல, நாலாம் நாள் ஏன்டா வந்தேன்னு கேட்டதுக்கு, நீ தானடா சொன்ன நாலாவது நாள் வர, நாலாவது நாள் என் பாண்டுரங்கன் வந்து இதை காப்பாற்றுவான், நாலாவது நாள் இந்த பசுமாடு ஏந்திரிச்சு நிற்கும்னு சொன்னில்ல, அதனால தான் நீ நீ என்ன வாக்கு கொடுத்தியோ அதை நான் செயல்படுத்துறேன். பக்தன் என்ன வாக்கு கொடுக்குறானோ அதை செயல்படுத்த தானே பகவானுடைய வேலை, என் கடமையை நான் செஞ்சுட்டேன் நாமதேவா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினாராம். அதை போல நாமதேவருடைய எச்சிலுக்கு ஆசைப்பட்டு அவர் சாப்பிட்ற சாப்பாடு எச்சி இருக்கும் இல்லையா, அந்த எச்சில சாப்பிட்றதுக்கு பாண்டுரங்கன் இல்லாத வேலையெல்லாம் பார்ப்பானாம். நாமதேவா அங்க பாத்தியா அப்படின்னு அந்த கேப்ல நாமதேவர் சாப்பிட்ட சாப்பாட்டை எடுத்து வாயில வச்சுப்பானாம். அவ்வளோ ஒரு பக்த பராதீனனா இருந்திருக்காராம். என்ன சொல்றதுன்னா, பாண்டுரங்கன் நாமதேவர் கூடயே சகவாசம் வச்சுக்கிட்டு நாமதேவர் பஜனை பண்ண ஆரம்பிச்சுட்டா போதும், பாண்டுரங்கன் வந்து காலையில ஜங்கையை கட்டிக்கிட்டு விட்டல் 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 நாமதேவ விட்டலா ஹரி கோவிந்த விட்டலா ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரி ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரி விட்டல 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 விட்டலா அப்படின்ற பஜனை நாமதேவர் பாட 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 பாண்டுரங்கன் தன்னை மறந்து ஆடுவானா. அந்த நேரத்துல தான் ஒரு முறை பாண்டுரங்கனுடைய இடுப்பு வேட்டி அவுத்துக்குச்சான். உடனே கபீர்தாசர் அந்த கும்பல்ல நிக்கிறாரு. எல்லா மகான்களுடைய கும்பல்ல கபீர்தாசர், அடே பாண்டுரங்கா இடுப்பு வேட்டி அவுறுதுரா, அவுறுறது கூட தெரியாம நீ ஆடுறியேடா பாண்டுரங்கான்னு உடனே ஓடி போய் நாமதேவர் கட்டி விட்டாராம்.
புரியுதுங்களா? ஏகப்பட்ட லீல சைரம். இது இந்த நாமதேவரோட சரித்திரத்தை எடுத்துக்கிட்டா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நாமதேவர், ஞானதேவர், சோபான், கபீர்தாசர் எல்லாரும் என்ன சொல்றதுன்னா சுற்றுலா போயிட்டு வந்தாங்க. அதாவது இது நம்ம பாஷை, ஆனா தெய்வீகமான பாஷை சொன்னாக்கா பாத யாத்திரை, தேச சஞ்சாரம், பாரத தேசம் முழுக்க சுத்திட்டு திரும்பி பண்டரிபுரத்துக்கே வந்தாங்கன்னா அப்பெல்லாம் தேச சஞ்சாரம் பண்ணிட்டா உத்யாபான விழான்னு ஒன்று நடத்துவாங்க. அந்த உத்யாபான விழாவை நாமதேவருக்கு பண்றதுக்கு யாரும் இல்லை. உடனே யார் தெரியுமா பண்ணி வச்சா? மகாலட்சுமி சமைக்க, பாண்டுரங்கன் பரிமாற, ஏகப்பட்ட பக்தர்களை கூட்டு வந்து உட்கார வச்சு பிராமணர்களுக்கெல்லாம் பாண்டுரங்கனும் ருக்மிணி மாதாவும் மாறு வேஷத்துல நாமதேவருக்கு சேவை பண்ணாங்களாம். அப்ப பிராமணர்கள் எல்லாம் ஒரு தனியா இருக்காங்க, நாமதேவ சோகா மேலா மகாராஜ் இவங்கெல்லாம் ஒரு தனியா இருக்காங்க. அப்ப நாமதேவர் உட்கார்ந்து சாப்பிடும்போது பாண்டுரங்கன் என்ன பண்ணான்னா நாமதேவர் பக்கத்துல உட்காந்து நாமதேவர் எதை எச்சி பண்ணி சாப்பிட்டாரோ அதையும் தான் சாப்பிட்டானா. உடனே பிராமணர்களுக்கு கோவம் வந்து கோச்சுக்கிட்டு இதுக்கு வந்து பரிகாரம் செஞ்சே ஆகணும், யார் செய்ய போறா? நாமதேவன் நீயா? அதாவது பாண்டுரங்கன் மாறுவேஷத்துல இருக்கான், அது கூட மக்களுக்கு தெரியாது, பிராமணர்களுக்கு தெரியாது. நீ பண்ணு நாமதேவரை, நீ பண்ணுன உடனே அப்ப பாண்டுரங்கனான அந்த சுவாமி சொல்றாராம், இந்த பரிகாரத்தை என் பக்தனுக்கு பதிலா நானே பண்றேன்னு சொல்லி கடைசியில பாண்டுரங்கன் நாமதேவருக்கு பரிகாரத்தை ஏத்துக்கிட்டு செய்து கடைசியில எல்லா பிராமணர்களுக்கும் தரிசனம் கொடுத்தானா பாண்டுரங்கன். சரிங்களா சாய்ராம்? இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். நான் ஏற்கனவே போன ஆடியோல துக்காராம் மகாராஜா வந்தது நாமதேவர்னு சொன்னேன். நாமதேவர் வந்து நூறு கோடி அபங்கம் பாண்டுரங்கா உன் மேல நூறு கோடி அபங்கம் நான் பாட போறேன்டான்னு சொல்லி சபதம் ஏத்துக்கிட்டாராம். அப்படி பாடி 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 தொண்ணூத்தஞ்சு அபங்கம் தான், தொண்ணூத்தி அஞ்சு கோடி அபங்கம் தான் அவரால் பாட முடிஞ்சுதான். அந்த கணக்கெல்லாம் அவன் வச்சிருப்பான், பாண்டுரங்கன் வச்சிருப்பான் கணக்கை, நாமதேவருக்கு தெரியாது. பாண்டுரங்கனே தோன்றி, அடே நீ தொண்ணூத்தஞ்சு கோடி பாடிட்டடா, வயசு எண்பதாச்சுரான்னு உடனே எண்பது வயசு பண்றங்க வய பண்றங்கா என்னால் முடியல பண்றங்க, நீ தயவு செஞ்சு எனக்கு சமாதி கொடுத்துட்டு பண்றங்க, என்னால் முடியல பண்றங்க. அடே மீதி இன்னும் அஞ்சு கோடி இருக்கேடா, அதை நீ பாடி முடிடா. என்னால் முடியாது பண்றங்க, என்னால் முடியாது பண்றங்க, என்ன சமாதி கொடு பண்றங்கன்ன உடனே அப்போ பாண்டுரங்கன் சொன்னானா, நீ அடுத்த பிரிவில துக்காராமா பிறந்து அஞ்சு கோடி அபங்கத்தை ஃபில் பண்ணிடு, நீ எடுத்த சங்கல்பத்தை முடிச்சிரு, இப்போ நான் உனக்கு சமாதி கொடுக்குறேன்னு சொல்லி சமாதி யாருக்கு தெரியுமா பாண்டுரங்கன் கொடுத்தான்? நாமதேவருடைய ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே கிட்டத்தட்ட எழுபது எண்பது பேருக்கு ஒரே டயத்துல பகவான் பாண்டுரங்கன் சமாதி கொடுத்தானாம். அந்த சமாதி எங்க இருக்குன்னு தெரியுங்களா? பண்டரிபுரம் போனீங்கன்னா அந்த கோவில் வாசல்லையே படிக்கட்டு இருக்கும், தங்க கலர் படிக்கட்டு, அது மேல யாரும் ஏறிவிட மாட்டாங்க. அந்த சின்னோண்டு தலை அழகா குட்டியோண்டு இருக்கும், அதுதான் நாமதேவர். அந்த படிக்கட்டுக்கு கீழே தான் இந்த பூமி பொழக்க நாமதேவர் நாம சங்கீர்த்தனம் பண்ணிக்கிட்டு பூமிக்குள்ள இறங்க, எல்லா மக்களும் இறங்க மூடிடுச்சான் அந்த பூமி. அந்த பூமி தான் பண்டரிபுரம். அந்த பூமி தான் இன்னைக்கு படிக்கட்டுகளாக செதுக்கப்பட்டிருக்கு. நாமதேவர் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாராம், பாண்டுரங்கா உன்னுடைய பக்தர்கள் எல்லாம் என் என் மேலே ஏறி போட்டுன்னு சொல்லி நான் படிக்கட்டா இந்த இடத்துல இருக்கணும்னு சொன்ன உடனே பாண்டுரங்கன் படிக்கட்டாகும்படி பண்ணானாம். இன்னைக்கு நாமதேவருடைய சமாதி அங்கே இருக்கிறதுனால யாரும் அந்த அந்த படிக்கட்டில் பாதத்தை பதிக்கிறதில்ல, நமஸ்கரிச்சுப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே சோகமேல மகாராஜ் இருக்கு. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் உள்ளடங்கி போனால் நரஹரி சோனார், இன்னும் ஏகப்பட்ட பக்தர்களுடைய சமாதிகள் எல்லாம் இருக்கு. சரிங்களா? அதனால இப்ப நாமதேவருடைய கதைகள் வந்து சொல்லி மாலாது சாய்ராம். பாண்டுரங்கன் நாமதேவருடைய எச்சிக்காக அலைவானாம். பாகவதர்களுடைய எச்சிக்கு பாண்டுரங்கன் அலைவானாம். எவன் நாமம் சொல்றானோ அவனுடைய எச்சிக்கு தேடி வருவானா. பாபாவும் அதே மாதிரி தான் சொல்றாரு. பாபாவுக்கும் பாண்டுரங்கனுக்கும் துளி பேதம் கிடையாது. இதுதான் ராதாகிருஷ்ண அம்மா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா சாய்ராம்? அதனால ரொம்ப பிரியமா ரொம்ப அற்புதமான இந்த நாமதேவருடைய கதைகளில் நம்ம சுருக்கமாக பார்த்துருக்கோம். அவசர அவசரமாக பார்க்கறதுனால எதையுமே முழுமையாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தை நம்ம எடுத்தோம்னா அது முழுமையாக சொல்லணும்னா நிறைய எபிசோட் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால இப்போ நம்ம நாமதேவருடைய விஷயத்த பார்த்தாச்சு. இந்த நாமதேவ மகாராஜ் பாடின பாட்டை தான் இன்னைக்கு நம்ம காக்கடாரத்திலையும் சேஜாரத்திலையும் இரவு ஆரத்தில் பாடிக்கிட்டு இருக்கோங்கிறத எல்லா மக்களும் உணர வேண்டும். இந்த நமக்கு கொடுத்த ராதாகிருஷ்ண அம்மாவுடைய பக்தியை நம்ம உணர வேண்டும்ங்கிறது தான் இந்த யூடியூப் சேனலுடைய நோக்கம். நம்மளுடைய தெரிஞ்சிக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கிறத நம்ம தாராளமாக தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா சாய்ராம்? இப்போ நம்ம அதே மாதிரி இப்போ அந்த காக்கடாரத்தில் ஜனாபாய் அப்படின்ற ஒரு நாமம் வருது. அந்த ஜனாபாய் யார் அப்படின்றத பற்றி நம்ம அடுத்த ஆடியோவில் கவனமாக பார்ப்போம். சரிங்களா? இப்போ நம்ம ஆரத்தி பாடல்களில் பாபாவுடைய ஆரத்தி பாடல்களில் வரக்கூடிய மகான்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்க எல்லாமே பன்றிபுரத்து மகான்கள் தான், பாண்டுரங்கனுடைய பக்தர்கள் தான். அதே பாண்டுரங்கன் தான் சிரடியில் பாண்டுரங்கனாக இருக்கான். சரிங்களா? அந்த பாண்டுரங்கனை நம்ம காமிச்சு கொடுத்தது நம்ம ராதாகிருஷ்ண அம்மா, அந்த தாயினுடைய பக்தி. அந்த தாயினுடைய பக்தியை தான் இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோங்கிறத பிரேமையோட சொல்லிக்கிறேன். அடுத்த ஆடியோவில் ஜனாபாயை பற்றி நம்ம அவசியம் கட்டாயம் பார்க்க போகிறோம். சரிங்களா சாய்ராம்? இப்போது எல்லா பக்தர்களும் இதெல்லாம் கேட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி அம்மாவுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக்குங்கிறாங்க, அந்த லைக்கையும் பண்ணிவிடுங்க. கமாண்டுங்கிறாங்க, அந்த கமாண்டில் உங்களுடைய கருத்தை தெரிவிங்க. நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்க, இது எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னாலும் என்ன சொல்கிறது அப்படின்னா, அது சொன்னா தான் அடுத்தவங்களுக்கும் ஆர்வம் வரும். இதை வந்து நம்மளும் கேட்கணும், நம்மளுடைய கருத்தையும் தெரிவிக்கணும். கருத்தை தெரிவிக்க தெரிவிக்க தான் நம்ம எப்படி பேசணும், அடுத்து என்ன பண்ணணுங்கிற சிந்தனை வந்து நமக்கு வரும். சரிங்களா? நீங்கள் அவசியம் எல்லாரும் கமெண்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் கொடுக்கணும், எல்லா பக்தர்களுக்கும் ஷேர் பண்ணணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நமஸ்கரிக்கிறேன். அடுத்த ஆடியோவில் நம்ம ஜனாபாயை பற்றி பார்ப்போம். ஜெய் சாய்ராம், ஜெய் ராதா கிருஷ்ணமாயிக்கு ஜெய்.